சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ என்னிடம் கேட்டது ஒன்று, ஆனால் உன் வாழ்க்கையில் நடக்கப் போவதோ வேறொன்று. பயமாக இருக்கிறதா? நான் சொல்லும் பொழுதே பயம் வேண்டாம். நிதானமாக செய்ய போகும் விஷயம் எவ்வளவு பெருசு என்று உனக்கு புரியும். பயப்படாதே, எதுவும் தவறாக நடக்காது, இன்பமாகத்தான் நடக்கும். கவலைகள் இருந்தால் இப்பொழுது தூக்கி ஓரமாக வை. சந்தோஷத்தை நீ இழுத்து பக்கத்தில் வைத்து, நீ என்னிடம் என்ன கேட்டாய்? வாழ்க்கையில் நான் செய்யும் விஷயத்தில் நல்ல வெற்றி, என்னுடைய குடும்பம் முழுவதும் நிம்மதி, எந்த விதத்திலும் குறையாத செல்வங்கள், எப்பொழுது எந்த ஒரு சிக்குப்பின் இல்லாத வாழ்க்கை, நீண்ட ஆயுள், இதை என்னிடம் கேட்ட ஆனால் உனக்கு அதைவிட அதிகமாக எப்பொழுதுமே சந்தோஷமாகவே, எந்த ஒரு துளியும் உனக்கு நிம்மதி குறையாமல் எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் அமைதியையும் செல்வங்கள் எப்பொழுதும் உன்னிடம் நிலைத்து எப்பொழுதுமே குலுங்கிக் கொண்டே இருக்கும் அளவுக்கு நிம்மதியான எதிர்காலத்தை எந்த ஒரு சீக்கு பின்னியும் உனக்கு உன்னிடம் அண்டாமல் நீண்ட ஆயுளுடன் உன்னை வாழ வைக்கப் போகிறேன். நீ சொன்னது ஒன்று, ஆனால் உன் வாழ்க்கையில் நடக்கப் போவது பல விஷயங்கள். எல்லாமே சந்தோஷமான விஷயம்தான். கவலைப்படும் அளவுக்கு எந்த ஒரு விஷயமும் இனி உன் வாழ்க்கையில் நடக்காது. நீ எப்படி வாழ வேண்டும் என்று நினைத்தாயோ அதை விட பல மடங்கான சந்தோஷமும் நற்பலன்களும் உனக்கு கிடைக்கும். சில சமயம் நீ என்னை மீறி கவலைப்பட்டு அலைகிறாய். நானும் வந்து தான் சொல்கின்றேன், அனைத்தும் உனக்கு கிடைக்கும், நீ படிப்படியாக வாழ்க்கையில் முன்னேறுவாய் என்று. ஆனால் நீ முன்னேறும் வரை நீ சோகமாகத்தான் இருப்பாய். முன்னேற வைக்கின்றேன், வாழ்க்கையில் நிம்மதியாக வைக்கின்றேன். அழுதால் எந்த ஒரு விஷயத்தையும் புதிதாக யோசிக்க முடியாது, சந்தோஷத்தை தராது. அழுகையை ஓரமாகவே சிரித்த முகத்துடன் எந்த விஷயத்தை வேண்டுமானாலும் செய். சிரித்து இன்பமாக மன நிறைவாக நீ வாழ்வாய். உன்னுடைய ஆசைகளும் கோரிக்கைகளும் மனப்பூர்வமாக நான் செய்து உன்னை தீர்க்காயுசாக வாழ வைப்பேன். யாரெல்லாம் உன்னை அவர்களுடைய காலடியில் போட்டு மிதித்து விடலாம் என்று நினைத்தார்களோ அவர்கள் தலையில் ஏறி உட்காரு. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஆளாக நான் மாற்றுகின்றேன். தரையில் இருக்கிறோம் என்று நினைக்காதே, உன்னால் வானத்தை கூட தொட முடியும். அந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில் நடத்தி காட்டுகின்றேன். தைரியமாக இரு, எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.